ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரெசிபி தான் செய்ய போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து இட்லி மாவு இல்லாத நேரத்தில் நம்ம எப்படி வந்து மொறுமொறுலாம் தோசை ஊற்றுறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறீங்க. அதுக்காக பார்த்தீங்கன்னா என்னென்ன பொருள் தேவைப்படுது அப்படின்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு பார்த்தீங்கன்னா அரிசி மாவு எடுத்திருக்கேன். இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இப்போ அதே கப்பால் கா கப்பு அளவுக்கு வந்து ரவை எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ அதே கப்பால் வந்து கா கப்பு அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த கப்பாலே வந்து ஒன்றரை கப்பு அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். ரவை வந்து நல்லா ஊறி வரதுக்கு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். பார்த்தீங்கன்னா ஒரு கால் மணி நேரத்துக்கு வந்து நம்ம மூடி போட்டு வச்சுருந்தோம். ரவாவும் பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்க. இது கூட இப்போ வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள், அது கூட பார்த்தீங்கன்னா கேரட் கொஞ்சம் திருவி எடுத்திருக்கேன், இஞ்சி, பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் வந்து மாவு கூட சேர்த்துக்கலாம். இஞ்சி, பச்சை மிளகாய், கொத்தமல்லி, இப்போ இதெல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுலாம். என்னம்மா
ஏமுல.
தோசை பார்த்தீங்கன்னா நம்ம தோசை மாவு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் வந்து தோசை கரெக்டாக வரும். ஸோ அடுத்து வந்து நம்ம தோசை விட ஆரம்பிச்சிடலாம். மாவு வந்து இப்போ ரெடி ஆகிடுச்சு.
ம்.
ஒரு கால் மணி நேரம் ஆகிடுச்சு மாவு ஊற வச்சுருந்தோம். அது பார்த்தீங்கன்னா இப்போ தோசைக்கல்லும் வந்து ஹீட் ஆகிடுச்சு. இப்போ தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். தோசை ஊற்றுறப்ப எப்பயும் பார்த்தீங்கன்னா மாவு வந்து நல்லா கலக்கி விட்டு ஊற்றுங்க, ஏன்னா ரவா வந்து அடியில் தங்கிடும். இந்த தோசை பார்த்தீங்கன்னா திப்பி திப்பியாக தான் ஊற்றணும், நம்ம நார்மல் தோசை ஊற்றுற மாதிரி வராது. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம், நீங்கள் வேணால் நெய் ஊற்றிங்க. பார்த்தீங்கன்னா தோசை வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ தோசை பார்த்தீங்கன்னா திருப்பி போட தேவையில்லை, நல்லா மொறுமொருலாக தான் இருக்கும். சூப்பரான மொறுமொருலான தோசை வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம்.
இது பார்த்தீங்கன்னா தோசை பார்த்தீங்கன்னா நார்மல் தோசையை விட இந்த தோசை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருக்குது சாப்பிட்றதுக்கு. அது நல்லா மொறு மொறுலாக இருக்குது. அது இட்லி மாவு இல்லைன்னா நம்மளே வீட்டிலே வந்து அஞ்சு நிமிஷத்தில் வந்து மாவு ரெடி பண்ணி இது மாதிரி தோசை மொறு மொறுன்னு தோசை ஊற்றிடலாம். பிள்ளைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. தோசை மாவு இட்லி மாவு வீட்டில் இல்லைன்னா நீங்களும் இதே மாதிரியே மாவு ரெடி பண்ணி மொறு மொறுலான சூப்பரான தோசை ஊற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தோசை உண்மையாக சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குது.